நம்ம எவ்வளவோ விதவிதமான உணவகங்களை பார்த்துருப்போம். வண்டி கடை, டேபிள் கடை, பங்கு கடைன்னு. நாங்கள் சமீபத்தில் சென்னை ஆலந்தூர் மார்க்கெட் எம்கேஎன் ரோட்ல பார்த்த இந்த Angalamman சாப்பாட்டு கடை உணவகத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சு நடத்துறாங்க. பொதுவா சென்னையில் இந்த மாதிரி உணவகங்களை அதிகமா பார்க்க முடியாது. தன் உறவினர்களோட சேர்ந்து தன் வீட்டிலேயே சமைச்சு இந்த உணவு தொழிலை நடத்துறாங்க திருமதி சிவபூஷணம் அக்கா. இவங்களை பார்க்குறப்போ ஒரு தொழில் செய்ய இடவசதியை விட தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம்னு புரிஞ்சுது. பார்சல் கேட்குறவங்களுக்கு முன்னாடி டேபிள்ல வச்சு கொடுக்க இவங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற வகையில இந்த சிறு வீட்டு உணவகத்தை ரொம்ப அழகா நடத்துறாங்க இந்த குடும்பத்தினர். வீட்டில் வந்து சாப்பிடலாம்னா இப்போ உங்களுக்கு எத்தனை மணிக்கு சமையல் முடியும், எத்தனை மணிக்கு வந்தா இங்க வந்து சாப்பிடலாம் டெய்லியும்?
பன்னெண்டரைக்கு முடிஞ்சிடும் சார். டெய்லி பன்னெண்டரைக்கு முடிஞ்சிடும்.
ம்
ஒரு மணிக்கு சாப்பிடலாம். பன்னெண்டரைக்கே வந்தாக்க நாங்கள் போட்டுருவோம், போட்டு கொடுத்துருவோம், சாப்பிடுவாங்க.
ம் வீடு மாதிரியே அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
வீடு, ஆமாம், நம்ம சொந்த வீடு மாதிரி அவங்க வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, இப்போ வீட்டு உள்ள சாப்பிட்டோம்னா மன திருப்தியோடு போவாங்க ஜனங்க.
ம்
இப்போ வெளியே சாப்பிட்டோம்னா வெயிலா இருக்கு, ச்சே வெயில்ல உக்காந்து சாப்பிட்றோமே, நம்ம நம்ம இதே ஹோட்டலுக்கு போனா நம்ம ஃபேன் காத்தோடு உக்காந்து சாப்பிடலாமே அப்படின்னு நினைப்பாங்க.
ம் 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 உங்களுக்கு அந்த வசதி இல்லை.
வெளி வசதி இல்லை, அதனால எங்களுக்கு இருக்கிற இடம் வீடு தான். அதனால வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் வரவங்களையும் நம்ம கவனி உபசரிக்கணும். அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே நல்ல தரமானதுதான் இருக்கும்.
பசியோடு வராங்க. நம்ம எதனா போதும் சொல்றோமாப்பா, சாப்பாடு தானே போதும் சொல்றோம் நம்ம. அதுதான் அதுதான் தேவை. ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டா உயிரார போடணும். அந்த வீட்டுக்கு இப்ப தேடிட்டு வராங்க எதுக்கு? இந்த வீட்டுக்கு வர விருந்தாளி மாதிரி தான் நாங்க நினைக்கிறோம். சாப்பிட்டு தான் போறாங்க.
கடைக்கு தான் வரணும்னு இல்லை, வீட்டுக்கும் வந்து சாப்பிட்டுக்கலாம்.
வீட்டுக்கும் வந்து சாப்பிட்டு போகலாம்.
ம்
டுவெல் டுவெல் ஓ கிளாக்லேருந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் எனி டைம் சாப்பாடு இங்கே இருக்கும்.
ஓகே.
நல்லா இருக்கும் சாப்பாடு, நல்லா த தரமாக நல்லா சுத்தமாகவும் நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாமே அந்த அம்மா வந்து சுத்தமாக இருக்கும், நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க.
இதான் கிச்சன், பார்த்துக்கோங்க. எங்க பெரியப்பா இவங்க தான்.
மெயினாக சமையல் பெரியப்பா தான்.
ஆமா, இவங்க தான் மெயின் குக்கு.
ஓகே
ஏ வாழைக்காப்பா இது,
வாழைக்காய்
ஓகே. இன்னைக்கு ஆ ம் ஓகே
இது மீன் குழம்பு,
மத்தி
மத்தி மீன்.
ஓகே. ஒரு பீஸ் வச்சிருவீங்க.
ஆ, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வைப்போம்.
ஓகே.
சாம்பார் சாணி கரண்டி கொடுமா.
ம்
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு காய்கறி சாம்பார்.
ம், எல்லாம் போட்டு காய்கறி சாம்பார். ம், சிக்கன் எக்ஸ்ட்ரா வேணும்னா தனியாக அது பைசா, அது முப்பத்தஞ்சு ரூபா.
சிக்கனு எவ்வளோ சிக்கனு?
ம், சும்மா ஒரு ரெண்டு பீஸு கொஞ்சம் கூட்டு வைப்போம், கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு? கஷ்டப்படுறவங்க சாப்பிடணும் அதுக்காக.
ஆமாம், கஷ்டப்படுறவங்க சாப்பிட்லாம். இந்த பேச்சுலர் ஊரில் இருப்பாங்க ஃபேமிலி, அவங்க வாங்கி சாப்பிட்லாம். நல்லா இருக்கு. முந்த நேரத்து செய்தோம், அது கேட்டாங்க.
ம் முப்பத்தஞ்சு ரூபாவா?
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு ரெண்டு பீஸு கொஞ்சம் கூட்டு வைப்போம்.
சரி.
ம்.
சென்னையில் வந்து நம்ம ரவுண்டானா கிண்டி இருக்குது இல்லைங்களா, அதுலேருந்து நேராக வந்து ஆலந்தூர் மார்க்கெட் வரும்.
ஆ ம்
மார்க்கெட்லேருந்து லெஃப்ட் சைடில் சர்ச் ஒன்று இருக்கும், சர்ச்சுக்கு ஆப்போசிட்டு.
ஓ.